சென்னை சாலைகள் அடிக்கடி வேலைப்பளுவும் சத்தமும் நிறைந்த இடம். அந்த மாதிரி ஒரு மாலை நேரம் அர்ஜுன் ஒரு புத்தகக் கடைக்கு வந்திருந்தான். அவன் ஒரு அமைதியான இளைஞன். புத்தகம் படிக்கவும் படம் வரையவும் அவனுக்கு மிகுந்த விருப்பம். அதே நேரத்தில் மீரா என்ற பெண் அந்த ஜெல்ஃப் கடைக்கு வந்தாள். அவள் எனர்ஜெட்டிக்கான, தன்னம்பிக்கையோடு பேசக்கூடியவள். அவளுக்கு புதிய புத்தகங்களை தேட ஆசை. அவள் ஒரு புத்தகத்தை எடுக்க முயற்சி செய்தாள். அதே புத்தகத்தை அர்ஜுனும் எடுக்க முயற்சி செய்தான். நீங்க வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா என்று கேட்டாள் மீரா சிரித்தவாறே. இல்ல, நீங்க தான் வாங்கிக்கங்க என்றான் அர்ஜுன் மென்மையாக. Thanks, நம்மளுக்கு ஒரே புத்தகம் தான் பிடிச்சிருக்கு போல இருக்கே என்று மீரா சிரித்தாள். அந்த ஒரு நிமிடம் இருவரும் முதன்முறையாக ஒருவரை ஒருவர் கவனித்தனர். எதுவும் பிளான் பண்ணாத நடந்த ஒரு சந்திப்பு. ஆனால் இதுதான் காதல் ஆரம்பமான தருணம். அந்த நாள் இருவருக்கும் சிறப்பானதாக மாறியது, அவர்கள் புரிந்து கொள்ளாமலேயே. அந்த புத்தகக் கடை சந்திப்புக்குப் பிறகு மீரா சில நாட்களுக்கு அங்கேயே வந்து கொண்டிருந்தாள். அர்ஜுனும் அங்கு அடிக்கடி வரத் தொடங்கினான். இருவரும் நேராக பேசவில்லை. ஆனால் கண்கள் பேசின. ஒரு நாள் மீராதான் வாங்கிய புத்தகத்தை வாசித்துக் கொண்டிருந்தாள். அருகில் அர்ஜுனும் ஒரு கப் காஃபியுடன் உட்கார்ந்திருந்தான். இந்த புத்தகம் சூப்பரா இருக்கு என்றாள் மீரா அர்ஜுனை பார்த்து. அவன் மிருதுவாக சிரித்தான். ஆமாம், அதான் நானும் எடுத்தேன் என்றான். அந்த நாள் முதல் வாரத்தில் இருமுறை சந்திப்பதாய் அது மாறியது. ஒரே மேசையில் ஒரே புத்தகங்கள், ஒரே காப்பி. அவர்கள் பேசும் வார்த்தைகள் மிக குறைவானவை. ஆனாலும் அந்த அமைதி ஒரு உரையாடலை உருவாக்கியது. மழை பொழிந்த ஒரு மாலை மீரா திடீரென்று கேட்டாள், உண்மையா சொல்றீங்க? உங்களுக்கு காதல்னு நம்பிக்கை இருக்கா? அர்ஜுன் சிறிது நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு மெதுவாக சொன்னான், காதல் நேரத்தில் வரும். அதை திட்டமிட்டு வர முடியாது. அது வந்து நம்ம வாழ்க்கையை மாறச் செய்கிறது. மீரா அவனை பார்த்து மெதுவாக சிரித்தாள். அந்த சிரிப்பு அர்ஜுனின் உள்ளத்தை தொட்டது. அந்த மழை, அந்த வார்த்தைகள், அது ஒரு காதலின் விதையாக மாறியது. வாரம் கழிந்து கொண்டு போனது. அர்ஜுனும் மீராவும் சந்திக்காத நாள் இல்லை போல ஆகிவிட்டது. ஆரம்பத்தில் புத்தகங்கள் பற்றி பேசினவர்கள் இப்போது வாழ்க்கையை பற்றி பேச ஆரம்பித்தார்கள். ஒரு நாள் கடையின் பக்கத்தில் உள்ள பூங்காவில் இருவரும் நடக்கச் சென்றனர். இவ்வளோ நேரம் நீங்க டிராயிங் பண்றீங்கன்னு சொன்னீங்களே, உங்க ஸ்கெட்ச் புக் எங்க என்று கேட்டாள் மீரா. அர்ஜுன் மெதுவாக தனது பையில் இருந்த ஸ்கெட்ச் புத்தகத்தை எடுத்தான். மீரா அதை பார்த்தவுடன் அதில் ஒரு படம் கண்ணில் பட்டது. அவள் சிரிக்கும் முகம். அவள் அதிர்ச்சியுடன் கேட்டாள், இது நான் தானே? அர்ஜுன் மெதுவாக தலையாழ்த்தி சொன்னான், நீ சிரிக்கும்போது அந்த ஒளியை நான் மறக்க முடியல. அதான் வரையணும் தோணுச்சு. மீரா முதலில் பேசாமல் நின்றாள். பிறகு மெதுவாகச் சொன்னாள், நீங்க ரொம்பவே டிஃப்ரெண்ட். நல்லா பேச தெரியாம இருந்தாலும் மனசுல நிறைய அழகு இருக்குது. அந்த வார்த்தைகள் அர்ஜுனுக்குள் ஒரு கனிவும் உற்சாகமும் பாய்ச்சின. அந்த நாள் இருவருக்கும் சாதாரண நாள் அல்ல.
அது காதல், மௌனம், கண்ணோட்டம் மற்றும் நம்பிக்கையுடன் தொடங்கிய நாள். சென்னை கோடை வெயிலுக்கு இடையே திடீரென ஒரு மழைக்காலம் வந்தது. அர்ஜுனும் மீராவும் அந்த நாளில் பூங்காவில் சந்திக்க திட்டமிட்டிருந்தனர். ஆனால் வானம் இருட்டாகி மழை தொடங்கிவிட்டது. மீரா தயங்காமல் வந்துவிட்டாள். ஒரு ஹூட் அணிந்து, ஒரு சிறிய குடையுடன். அர்ஜுனும் வந்தான், குடையில்லாமல் நனைந்து. நீங்க மழையில நனைந்து வந்தீங்க, என்னடா இது என்றாள் மீரா கவலையோடு. மழை எனக்கு பிடிக்கும், அது எதையோ நினைவுபடுத்தும் என்று சொன்னான் அர்ஜுன் மெதுவாக. எதையோ? மீரா கேட்டாள் சிறு சிரிப்புடன். அவன் அவளை நேராக பார்த்தான். உன்ன? மீரா திகைத்து நின்றாள். மழைத்துளிகள் அவள் முகத்தை நனைத்தன. ஆனால் அவளது கண்களில் ஒருவித பசுமை ஒளி தோன்றியது. அவள் மெதுவாக நடந்து வந்து அர்ஜுனின் அருகில் நின்றாள். குடையை அவனுக்கு பகிர்ந்தாள். மழையும் நீயும் ரெண்டு பேரும் என் வாழ்க்கையை முழுமையாக்குறீங்க என்றாள் மென்மையாக. அந்த கணம் இருவருக்குள் ஒரு நிசப்த காதல் உறவு உருவானது. வார்த்தைகள் தேவையில்லை. நின்ற மழை, கலந்த மனது, பிடித்த கையால் மட்டும் அது உறுதி செய்யப்பட்டது. மழை நாளுக்குப் பிறகு அர்ஜுனும் மீராவும் இன்னும் நெருக்கமாகிவிட்டனர். சந்திப்புகள் நாள்தோறும் ஆனது. பூங்கா, காஃபி ஷாப், கடற்கரை எங்கிருந்தாலும் அவர்கள் இருக்க நேர்ந்தது. ஒரு நாள் அர்ஜுன் மீராவை ஒரு சிறிய ஆர்ட் எக்ஸிபிஷனுக்கு அழைத்தான். அவன் வரையப்பட்ட சில படங்களை அங்கு காட்சிக்காக வைத்திருந்தான். மீரா அசந்து பார்த்தாள். அவன் கைவண்ணத்தில் அவள் முகம், அவளின் சிரிப்பு, அவள் பார்வை எல்லாமே இருந்தது. இவெல்லாம் நான் இப்படி இருக்கிறேன்னு எனக்கே தெரியாம போச்சு என்று சிரித்தவாறு சொன்னாள் மீரா. உன் கண்ணுல ஒளிய பிடிக்கணும்னு நினைச்சேன், அதுதான் வரைய ஆரம்பிச்சேன் என்றான் அர்ஜுன் மெதுவாக. அந்த வார்த்தைகள் மீராவை மெதுவாக பாதித்தது. அவள் உள்ளம் மெலிதாக உருகியது. அன்றிரவு கடற்கரையில் இருவரும் நடைபயிற்சி சென்றனர். சாய்ந்த சூரியன், மெதுவாக சிதறும் அலைகள். அவர்களின் நடையில் ஒரு அமைதியும் ஆழ்ந்த உணர்வும் இருந்தது. மீரா திடீரென கேட்டாள், நீங்க எப்பவாவது என்கிட்ட ஓப்பனாக பேசல. உங்க வாழ்க்கை, உங்க பயங்கள். அர்ஜுன் மௌனமானபடியே கடற்கரை மீது தனது கண்ணை வைத்தான். நான் எதையுமே இழக்கக்கூடாதுன்னு பயம், அதான் சும்மா இருக்கேன். ஆனால் உன்ன நான் இழக்கவே நினைக்க முடியல. மீரா அவன் கையை பிடித்தாள். நீ என்னையும் உன்னையும் நம்பு, நம்ம காதல் கையில தான் இருக்குது. அந்த நிமிடம் காதல் உரிமையாய் மாறியது. அர்ஜுனும் மீராவும் வாரங்கள் கடந்து போனாலும் ஒரு இருவரையும் பிரிக்க முடியாத உறவாகிவிட்டனர். சந்திப்பு இல்லாத நாளே இல்லை. ஆனால் அந்த உறவில் ஒரு புது திசை மாறுதல் வரத் தொடங்கியது. மீராவுக்கு திடீரென்று வெளிநாட்டிலிருந்து ஒரு வேலை வாய்ப்பு வந்தது. லண்டனில் ஒரு ஆர்ட் கல்லூரியில் விஷுவல் டிசைன் ட்ரெயினராக. அவள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் குழப்பத்தோடு இருந்தாள். அந்த செய்தியை அர்ஜுனிடம் சொல்லும்போது அவன் சும்மாவே இருந்தான். முகத்தில் எந்த உணர்வும் காட்டவில்லை. சொல்லுங்க அர்ஜுன், நீ என்ன நினைக்கிற? அவன் மெதுவாக சொன்னான். வாய்ப்புகள் எல்லாம் வாழ்க்கையில் ஒரு முறைதான் வரும். போ, உன் கனவுகளுக்காக போ. மீரா மௌனமானாள். அவள் எதிர்பார்த்த பதில் அது இல்லை. அவன் தடுக்க வேண்டும் என்று அவள் மனதுக்குள் நினைத்தாள். நீ என்னை நிறுத்தலையே என்று மெதுவாக கேட்டாள். அர்ஜுன் அவளிடம் விழியால் பார்த்தான். நீ வந்து நிக்கணும்னு நான் விரும்புறேன். ஆனா உன் கனவுகளுக்கு இடையில நான் நிக்க வேண்டாம்னு நான் பயப்படுறேன். அந்த பதிலில் அர்த்தம் இருந்தது. ஆனாலும் அது மீராவின் மனதை வலியுறுத்தியது.
இருவரும் அமைதியாய் நின்றனர். ஒரே இடத்தில், ஆனால் மனம் வெவ்வேறான பாதைகளில். அந்த இரவு அவர்கள் கடைசி மழைநீர் சாய்ந்த பாதையில் நடந்த இரவு. மீரா லண்டனுக்கு செல்வதற்கான சிந்தனையில் மூழ்கியிருந்தாள். அவள் கனவுகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற அடையாளத்துடன் அர்ஜுனை விட்டுச் செல்ல வேண்டும் என்ற கனவு அவளின் உள்ளத்தில் இருந்தது. ஒரு மாலை மீரா அவனிடம் சொல்ல முடிவு செய்தாள். அவளுடைய இதயத்தில் பயமும் அச்சமும் இருந்தது. அர்ஜுன், நான் இந்த வேலையை விடக்கூடாது. என் கனவுகளுக்கு நான் வழி தர வேண்டும். நான் லண்டன் போவதுதான் சரியான தீர்வு என்று அவள் கூர்ந்து சொன்னாள். அர்ஜுன் மௌனமாக இருந்தான். அவன் பரிதவிப்பதற்கு பதிலாக அவளின் கண்ணோட்டத்தை புரிந்து கொண்டான். அவன் கூறியது, நீ இந்த முடிவை எடுப்பதை நான் புரிந்து கொள்கிறேன். ஆனால் உன் கனவுகள் நிறைவடையும் போது உன் இதயத்தில் நான் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மீரா அவனை பார்த்து கண்ணீருடன் சொன்னாள், நான் உன்னை அப்படி மறக்க முடியாது அர்ஜுன். ஆனால் என் வாழ்க்கைக்கு நான் தேவைப்படும் பரிமாணம் இதுதான். அந்த வார்த்தைகள் அவளை இழக்குமாறு அவள் மனதை உருக்கொண்டன. அவளது கண்களில் கண்ணீர் பறந்தது. ஆனால் அவள் அவளது முடிவை மாற்ற முடியவில்லை. பிரிவின் அந்த காலம் இருவருக்கும் வெறும் வேதனை. வாழும் நாட்களில் ஒருவரை அறிந்து கொள்வது அதை விடவிடாமல் கடந்து செல்லும் நாள் என்பது அர்த்தமில்லை. பிரிவைத் தாங்கி இருவரும் எதிர்காலத்தை காக்கும் வழிகளை தேர்ந்தெடுத்தனர். ஆனால் அது உணர்வுகளுக்கு இடையிலான கடுமையான சிக்கல்களை ஏற்படுத்தியது. அந்த இரவு இருவரும் தனிமையிலிருந்து தொலைந்து போகும் உணர்வோடு இருந்தனர். அந்த காதல் காற்றின் மாறியோ சிந்தனைகள் பல அவற்றின் உண்மையை உணர்ந்தது அவர்கள் உள்ளே. பிரிவு நெருங்கிய பின்னர் அர்ஜுனும் மீராவும் தங்கள் வாழ்க்கைகளின் பாதைகளில் தனியாக பயணிக்கத் தொடங்கினர். ஒரு மாதம் கழிந்த பிறகு அர்ஜுனுக்கு மீராவின் ஒரு கடிதம் வந்தது. கடிதம் கையில் இருந்ததை காணும்போது அவன் மனதில் குழப்பம், கோபம் மற்றும் அதிர்ச்சி என்ற எண்ணங்களும் ஒரு மாதிரியாக தலையிட்டன. அந்த கடிதம் அப்படியே இருந்தது. அழகிய ஸ்டேஷனரி, கருப்பில் எழுதப்பட்ட எழுத்துக்கள். மேல் பகுதியில் எளிமையான தலைப்பு இருந்தது. அர்ஜுனுக்கு என் இதயத்தின் ஓரத்திலிருந்து. அவன் மெதுவாக கடிதத்தை திறந்தான். அதன் உள்ளே எழுதப்பட்டிருந்தது, அன்புள்ள அர்ஜுன், நான் உன்னை பிரிந்திருக்கும் ஒரு மாதமாக ஆகிவிட்டது. உன்னோடு நடத்திய அந்த ஒவ்வொரு நாளும் என் இதயத்தில் ஆழமாக குத்தியது. என் வாழ்க்கையில் நீ இருந்தாலும் பிரிவின் வலி மட்டும் உணர்ந்தேன். நான் லண்டனுக்கு செல்லும் முடிவை எடுத்தேன். ஆனால் அது எளிதானதா என்பதை சொல்ல முடியாது. உன் சிரிப்பு, உன் மெதுவான வார்த்தைகள், அது எல்லாம் என்னை மிகவும் தேவைப்பட்டன. ஆனால் நான் அதை எடுக்கவில்லை. என் கனவுகளுக்கு முன்னேறும் போது நான் உன்னுடன் செல்லவில்லை. உன்னை நினைத்தால் என் மனசில் ஒரு அமைதி உண்டாகும். ஆனால் நான் என் மனசை கையாள முடியவில்லை. இன்று என் வாழ்நாள் எப்போதும் உன்னுடன் கூட இருக்க வேண்டும் என்று நான் நம்பினேன். நான் செல்லும் பாதையை உனது பரிவுடன் இருக்க வேண்டும் என முடிவு செய்தேன். என்றும் நான் உன்னை காதலித்தேன். இப்படிக்கு உனது மீரா. அர்ஜுன் கடிதத்தை படிக்கும்போது அவன் கண்களில் கண்ணீர் ஓடியது.
அவன் இதயத்தில் மீரா இல்லாத இடத்தில் ஒரு வெற்றிடம் தோன்றியது. அவன் நினைத்தேன், நீ எப்போதும் என் இதயத்தில் இருப்பாய். உன் காதல் என் வாழ்க்கையோடு சேர்ந்து நடந்திருக்கிறது. அந்த கடிதம் அவனுக்கு எதிர்காலத்தை காண உதவியது. பிரிவு மட்டுமே உண்மையான காதலை சோதிக்க முடியுமானது. இருவரும் வெவ்வேறு இடங்களில் இருந்தாலும் காதலின் சுவை எப்போதும் அவர்களுடன் இருந்தது. அர்ஜுன் மீராவின் கடிதத்தை படித்த பிறகு ஒரு நீண்ட முறை நினைத்தான். அவர் கடந்த நாட்களில் ஒவ்வொரு சந்திப்பிலும் இருந்த உணர்வுகளை மறக்க முடியவில்லை. மீதமுள்ள நாட்கள் அவன் தனக்கு தேவையான கதை ஒன்றை எழுத முற்பட்டான்.
அது காதல், அது பிரிவு, அது நம்பிக்கை என்று சொல்ல முடியாத கடினமான உணர்வுகளின் தொகுப்பாக இருந்தது.
ஒரு நாள் மீரா திடீரென சென்னை திரும்ப வந்தாள். அவள் எப்போது திரும்புவாள் என்று அர்ஜுன் நினைத்திருக்கவில்லை. ஆனால் அவள் திரும்பி வந்தபோது அவருடைய உள்ளம் அதிர்ந்தது.
அவளது திரும்புதல் அந்த வாழ்க்கையை மீண்டும் தொடங்கியதாக இருந்தது. மீரா அர்ஜுனை ஒரே இடத்தில் பார்த்தாள். அவர் அன்றையவிடமும் அவளோட சேர்ந்து இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு காத்திருந்தார். அர்ஜுன் என்று அவள் மெதுவாக கூறினாள், எனக்கு இந்த நேரம் பிடிக்கவில்லை.
ஆனால் எனது பாதை உன்னுடன் இருந்தால் எனக்கு நிம்மதி கிடைக்கும். அர்ஜுன் அவளை பார்த்து சிரித்தான்.
நான் என்றும் உன்னோடு இருப்பேன் மீரா. மீரா அவனது கையில் கை வைக்க நான் திரும்பி வந்தேன்.
எனது வாழ்க்கையில் நீயும் நான் உன்னை காதலிக்கிறேன் என்றும். அந்த நிமிடம் கடைசியாக அவர்களுடைய கதை முடிஞ்சது. பிரிவினும் புது தொடக்கமும் ஒரே காதலின் அடையாளம். அவர்களது காதல் ஒரு புதிய வெற்றிகரமான துவக்கம்.